எங்கள் தாத்தா நாகலிங்கம் ஒரு பெரிய சிறந்த சித்த வைத்தியர். எங்கள் பாட்டன் மாரிமுத்து மிகச்சிறந்த சித்த வைத்தியர், ஜோதிடர். அதே மாதிரி எங்கள் அப்பா தெலுங்கமுத்து மாபெரும் ஜோதிடர், சித்த வைத்தியர். அந்த வழியில் வந்தவன் தான் இந்த வெள்ளைச்சாமி. புதுக்கோட்டையிலே இருந்து திருச்சி பஸ்ஸில் ஏறி 15 கிலோமீட்டர் நார்த்தாமலைக்கு முன்னாடியே சத்தியமங்கலம்னு இறங்குனீங்கன்னா அங்கே போகர் சித்த வைத்தியம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். வள்ளுவர் ஜோதிட நிலையம்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுக்கு சொந்தக்காரன் தான் நான். சுருக்கமாக பேசுகிறேன். இன்றைக்கு முழங்கால் வலியில் அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த வலியை கொண்டு போய் மருத்துவர்கிட்ட காட்டினா ஒரு சொல்லுவார், முட்டி தேஞ்சு போச்சு, சவ்வு விட்டு போச்சு, முட்டி விலகி போச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் அடிப்படையிலே போகரும் புலிப்பாணியும் சேர்ந்துதான் முருகனுடைய சிலையை 9 நவபாசனத்தில் செய்யப்பட்டது. அவர்கள் எழுதிய நூல் தான் அந்த வைத்திய சாஸ்திரம். அதிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு இப்போ இந்த முழங்கால் வலி 3 வகை. யார் தெரியுமா சொல்லுவாங்க? ஒன்று நீர்க்கட்டு வாத வலி, அது வீங்கி இருக்கும். இன்னொன்று வரவாய்வு வலி, இன்னொன்று கணுச்சூளை வாய்வு. இதுதான். இதை போய் டாக்டர்கிட்ட காட்டினோடனே எல்லாம் சொல்லுவார் அப்படி பண்ணணும். ஆனால் அதுக்கு முறையான மருந்து இருக்கிறது. அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், 10 நாளையில் சரியாக போயிடும். அப்பேற்பட்ட மருந்து ஒன்றும் இல்லை. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் 3 எண்ணெயும் ஒன்று சேர்த்து ஒரு இருப்பு சட்டியில் ஊற்றிக்கோங்க. முடக்கத்தான் இலை, முடக்கத்தான் இலையை ஒரு கைப்பிடி அளவு வேரோடு, வேலிப்பருத்தி இலை வேரோடு ஒரு கைப்பிடி அளவு, சோத்துக்கத்தால வேறு ஒரு கைப்பிடி அளவு, எலும்பு ஒட்டி இலை ஒரு கைப்பிடி அளவு, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வாதமடக்கி பட்டை, வாதமடக்கி மரம் தெரியும்ல, அந்த பட்டை ஒரு கைப்பிடி அளவு, சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாம் போட்டு உரல்ல இடித்து அதை என்ன பண்ணுறிய, அந்த எண்ணெயில் போட்டு எரிக்கிறிய. நுரை அடங்கின உடனே அதை எடுத்து இளஞ்சூட்டில் பச்சை கற்பூரம் என்று சொல்லக்கூடியதை சேர்த்து வேடு கட்டி 3 நாள் இருட்டுக்குள்ளே வச்சிருந்து அதை 4வது நாள் எடுத்து அந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு 10 சொட்டு கையில் விட்டு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சிக்கலாம், தேய்ச்சி வச்சிருந்து ஒரு 3 மணி நேரம் சென்று சுடுதண்ணி ஊற்றி ஒத்தடம் கொடுக்கணும். அப்போ நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த வலியே சுத்தமாக இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மருந்து. அது இல்லாமல் மூலம் பௌத்திரம் எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நேரமாகி போச்சு. ஆகையினாலே இப்போ எப்படி இதெல்லாம் காய்ச்சுறது, இதெல்லாம் தேடி பிடிச்சி காய்ச்சணுமே அப்படின்னா, நான் அது ஒரு 2 லிட்டரோ, ஆமாம் 2.5 லிட்டரு போட்டேன். இல்லை ஒரு சில பேர்த்துக்கு கொடுத்துட்டேன். இது வியாபார ரீதியில் நான் kolipannai வச்சுருக்கேன், சம்பாதிக்கிறேன். அதே மாதிரி நாடகத்தில் இது வியாபார ரீதிக்காக அல்ல, பிறருடைய வேதனையை தீர்ப்பதற்கு. 10 பாட்டில் 13 பாட்டில் என்னமோ பைக்குள்ளே கிடக்கு. வேணுங்கிறவங்க காலையில் வாங்கிக்கோங்க. 100 மில்லி 200 ரூபா வாங்கிக்கோங்க. என்னுடைய அட்ரஸும் வாங்கிக்கோங்க. அப்படி வழி நிற்கலை அப்படின்னா, நீ என்னையா வைத்தியம் எதிர்பார்க்குற, வழி நிற்கலை அப்படின்னு எனக்கு போனை போட்டு திட்டணும். ஓகேயா? அமைதியாக இருந்து ரசித்த அத்துணை உங்களுக்கு thank you, good bye.